அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வ தஆலா பரகாத்துஹு. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நான் இப்பொழுது உங்கள் முன்னால் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு என்னவென்றால், ஒரு முஸ்லிம் இஸ்லாத்தின் அடையாளம். ஒரு முஸ்லிம் இஸ்லாத்தின் அடையாளமாகவே இருக்கின்றனர். லக்கது கான லக்கும் ஃபீ ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹஸனா. அல்லாஹ்வின் மீது இறுதி நாளின் மீது ஆதரவு வைத்த அல்லாஹ்வை அதிகமாக தியானிப்பவருக்கு நிச்சயமாக அல்லாஹ்வின் தூதர் ஒரு அழகிய முன்மாதிரி உங்களுக்குள் இருக்கின்றார். இந்த திருக்குர்ஆன் வசனம் விளக்கத்தை நீங்கள் தெரிந்து கொள்ள விரும்பினால் முழுமையாக கேளுங்கள். முதலில் நான் ஒரு நிகழ்வை குறிப்பிட விரும்புகின்றேன். லண்டனில் வசிக்கும் ஒரு முஸ்லீம் தனது குடியிருக்கும் இடத்துல இருந்து வேலை செய்யும் இடத்திற்கு தினமும் பேருந்தில் பயணம் செய்வார். குடியிருக்கும் இடத்திற்கு புதிதாக வேலை மாற்றலாகி வந்திருந்தார். பேருந்துல சில நாட்கள் அதிகமான பயணிகள் இருப்பார்கள், சில நாட்கள் ஒரு சிலர் இருப்பார்கள். ஆனால் அவரது தொடர்ந்து ஒரே பேருந்துல குறிப்பிட்ட நேரத்துல பயணம் செய்வார். சில வாரங்கள் கடந்தது. இந்த நிலையில ஒரு நாள் வேலை செய்வதற்காக பேருந்துல ஏறி கட்டணத்தை கொடுத்து விட்டு அமர்ந்தார். ஓட்டுநர் அவர் தந்த தொகையில இருந்து தேவையான தொகையை எடுத்துக்கொண்டு மீதி தொகையை திருப்பி கொடுக்கும் பொழுது இருபது பென்ஷன் இங்கிலாந்து நாணயம் அதிகமாக திருப்பி கொடுத்தார். அதை வாங்கி கொண்ட முஸ்லிமோட மனசுல சிறு சலனம் ஏற்பட்டது. அதிகமாக தந்த தொகையை திருப்பி தருவதா வேண்டாமா என்று யோசித்தார். ஏனெனில் கட்டணத்தை விட அதிகமான தொகை அவருக்கு உரியதல்லவா? அதனால் அவர் யோசிக்க ஆரம்பித்தார். பிறகு அவர் பிறகு மீண்டும் அவர் யோசித்தார். திருப்பி கொடுத்து விடுவோம் என்று முடிவெடுத்தார். பிறகு மீண்டும் யோசித்தார். இது சிறிய விஷயம், தொகையும் மிக சிறியது, யாரும் அதை பற்றி கவலைப்பட மாட்டார்கள், பேருந்து நிறுவனத்திற்கு எந்த இழப்பும் ஏற்படாது, அவர்கள் அதை பொருட்படுத்திக் கொள்ள மாட்டார்கள். நாம் விரும்பாமலே இறைவன் நமக்கு தரப்பட்ட அருள்கொடை என்று தனக்குத்தானே சமாதானம் செய்து கொண்டார். அவர் இறங்க வேண்டிய இடம் வந்த பொழுது இறங்குவதற்காக முற்பட்டார். அப்போது சிறிது யோசித்தார். உடனே தன்னிடம் இருந்த அதிகப்படியான இருபது பென்ஷன் நாணயங்களை எடுத்து ஓட்டுநரிடம் கொடுத்து மேலும் சொன்னார், நீங்கள் எனக்கு தர வேண்டிய தொகையை விட அதிகமான தொகை தந்துவிட்டேன், எனவே இதை நீயே வைத்துக்கொள் என்றார். தொகையை வாங்கி கொண்ட ஓட்டுநர் புன்னகை புரிந்தவாறு கேட்டார், நீ இந்த பகுதியில் வந்த புதிதான முஸ்லிம் தானா? நான் சிறிது காலமாக இஸ்லாத்தை பற்றி அறிய வேண்டும் என்பதற்காக உங்களுடைய பள்ளிவாசலுக்கு வருவதற்காக யோசிச்சு கொண்டிருந்தேன். இந்த நிலையில உம்மிடம் இந்த தொகையை நான் அறியாமல் தரவில்லை. ஒரு முஸ்லிமுடைய பண்பு எப்படிப்பட்டது, இந்த தொகையை பெற்றுக்கொண்டு நீ எப்படி நடந்து கொள்கின்றாய் என்பதனை அறிய வேண்டும் என்பதற்காக வேண்டுமென்றே தந்ததுதான் என்று கூறினார். ஓட்டுநர் இந்த வார்த்தையை கேட்டவுடன் பேருந்தில் இங்கு இறங்குபவரின் கால் பலவீனம் அடைந்து தள்ளாட ஆரம்பித்தது. கீழே விழாமல் இருப்பதற்காக அருகில் இருந்த பேருந்து நிலைய தூணை பிடித்து கொண்டு தன்னை ஆசுவாசப்படுத்திக் கொண்டார். அவர் கண்களில் இருந்த தார தாரையாக கண்ணீர் வழிந்தது. எனக்கு ஏற்பட்ட கை சேதம் சில நொடிகளில் இருபது பென்ஷனுக்காக எனது இஸ்லாத்தை நானே விற்க பார்த்தேனே, இறைவன் என்னை காப்பாற்றி விட்டான் என்று புலம்பி அழுதார். இந்த சம்பவம் அரபி பத்திரிகையில் வந்துள்ளது. இது ஒரு சிறிய சம்பவம். இது போன்ற சம்பவங்கள் அன்றாட நம்முடைய வாழ்க்கையில் நடைபெறுகின்றது.
இந்த சம்பவங்களில் நாயர்களாக இருந்தால் நாம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதற்கு ஒரு எளிய உதாரணமாக இந்த சம்பவம். பல சமயங்களில் இஸ்லாத்தை பற்றி மற்றவர்கள் அறிந்து கொள்வதற்கு நாமே காரணமாக இருக்கின்றோம். நாம் ஒவ்வொருவர்களும் மற்றவர்களுக்கு முன்மாதிரியாக முன் உதாரணமாக இருப்பது கடமை என்பதனை இந்த சம்பவம் நமக்கு சுட்டிக்காட்டுகின்றது. நம்பிக்கையாளர்களாக உண்மையாளர்களாக நாம் பார்க்கப்படுகின்றோம் என்பதை மறந்துவிடக் கூடாது. எல்லாவற்றிற்கும் மேலாக ஒப்பற்ற இஸ்லாத்தை தந்த இறைவன் நம்மை கண்காணித்துக் கொண்டிருக்கின்றார் என்ற அச்சம், தக்குவா உணர்வும் நம்மிடம் இருக்க வேண்டும். இஸ்லாத்தின் எதிரிகளான யூதர்கள், நயவஞ்சகர்கள், இணை வைப்பவர்கள் ஆகிய அனைவரும் இஸ்லாத்து வெற்றிக்கு என்ன காரணம் என்று ஆராய்ச்சி செய்தார்கள். அப்போது இஸ்லாத்தின் வெற்றிக்கு காரணம் பொருளாதார பெருக்கத்தினாலோ ஆயுதங்களினாலோ மற்றும் படைகளினாலோ போர் சாதனைகள் அதிகமாக இருப்பதினாலோ அல்ல, மாறாக இஸ்லாம் சமூகத்திடமும் மற்றும் இஸ்லாத்தை இணைந்த ஒவ்வொருவர்களிடமும் இருக்கும் உயர்ந்த பண்பும் நற்குணங்களும் முன்மாதிரியான தன்மைகள் தான் இஸ்லாத்துக்கு வெற்றிக்கு காரணம் என்று அறிந்து கொண்டார்கள். இது அனைத்து தன்மைகளுக்கும் காரணமாகவும் ஊற்றாகவும் விளங்கக்கூடியவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் என்று தெரிந்து கொண்டார்கள். எனவே நாம் எப்பொழுதும் நம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி கொடுத்தபடி அடிப்படையில் முன்மாதிரி முஸ்லிம் முஸ்லிம்களாக வாழ்ந்து காட்டுவோம். வாய்ப்பளித்த உங்களுக்கு சலாத்தினை மூலம் நன்றியை கூறி விடைபெறுகின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வ தஆலா பரகாத்துஹு.